இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் அமெரிக்கா விதித்த முப்பது வீத வரியால் ஏற்படும் வருமான இழப்பை ஈடு செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை விவாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரைசேரியின் அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். அமெரிக்க செயற்பாட்டால் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட வரி வருமான இலக்குகளை நாடு அடைய முடியாமல் போகலாம். எனவே இந்த சூழ்நிலையின் விளைவுகள் குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் விவாதிக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்று திரைசேரியின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மேலும் இலங்கையிலிருந்து சுமார் நாற்பது வீத ஆடைகள் அமெரிக்க சந்தைக்கு அனுப்பப்படுவதால் ஆடைத்துறைக்கு சலுகைகளை பெறுவது குறித்து அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்த உத்தேசித்துள்ளதாக திரைசேரியின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அத்தகைய பேச்சுவார்த்தைகளுக்கு எந்த திகதியும் நிர்ணயிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அமெரிக்காவிடமிருந்து மேலும் சலுகைகளை பெறுவதற்கு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஏற்றுமதியாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இலங்கைக்கு விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரி முப்பது சதவீதமாக குறைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார்.
එක්සත් ජනපදයට ගොස් අපි අවස්ථා දෙකකදී සාකච්ඡා පැවැත්වුවා. ඒ වගේම මේ මාස තුනක අප්‍රේල් නවයේ සිට ජූලි නවය දක්වා වූ කාලය ඇතුළත අපි විවිධ ලිපි හුවමාරු කරගත්තා. විවිධ එකඟතාවයන් සඳහා අපි එන්න උත්සාහ කරමින් තිබෙනවා. සමහර කරුණු පිළිබඳ අපිට එකඟතාවයකට එන්න හැකියාව ලැබුණා. නමුත් ජූලි මාසේ නව වෙනිදා සියයට හතළිස් හතරක තිබුණු බදු ප්‍රතිශතය සියයට තිහ දක්වා පහළ හෙළලා තිබෙනවා. ඒක යම් ප්‍රමාණයකට අපි එක්සත් ජනපදයත් එක්ක මේ සාකච්ඡාවලට අවතීර්ණ වීම, සාකච්ඡාවල අපි ඉදිරියට යමින් පවතීම ඒකට හේතු සාධක වුණා. නමුත් අපි කවුරුත් පිළිගන්නවා එය අපිට ගෝලීය වෙළඳපොළට තරඟ වැදීම සඳහා ටිකක් අපහසු බදු ප්‍රතිශතයක් බව අපි දන්නවා. අනතුරුව ට්‍රම්ප් ජනාධිපතිවරයා විසින් ප්‍රකාශයට පත් කරා මේ නව බදු අගෝස්තු මාසේ පළවෙනිදා සිට ක්‍රියාත්මක වෙන බව. ඒ නිසා දැනට අපි ගත්තොත් දැන් පවතින්නේ සියයට දහයක ප්‍රතිශතයක්. අගෝස්තු මාසේ පළවෙනිදා සිට සියයට තිහක ප්‍රතිශතයක් බවට මේක පත් වෙනවා කියන එක තමයි දැනට ප්‍රකාශයට පත් කරලා තිබෙන්නේ.